ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து வாங்கியிருக்கேன்னா மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்து யூஸ் ஆகுது. அதனால தான் அது நான் வந்து திரும்பி வந்து இந்த ப்ராடக்டை வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பெயின் சீப்பு வச்சுருப்போம்ல, அது மாதிரி தான். ஆனால் பெயின் சீப்பில் பார்த்தீங்கன்னா இந்த நான் ஒட்டெல்லாம் வந்து வராது, ஈறு இதெல்லாம் வராது. இதில் சூப்பராக வந்து வரும், பேனுமே வரும். குட்டி குட்டி ஒட்டெல்லாம் இருக்கும்ல கண்ணுக்கு தெரியாமல், அந்த ஒட்டுமே வரும். அதே மாதிரி ஈருமே வரும். ரொம்ப வந்து குவாலிட்டியாக இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து இந்த ஒன்று மட்டும் தான் வாங்கியிருந்தேன். அதை லெஃப்ட் ஹேண்டில் வச்சுருக்கேன்னா ரவுண்ட் ஷேப்பில் அது மட்டும் தான் வாங்கியிருந்தேன். இப்போ ஆஃபரில் வந்து ட்ரிபிள் ஒன்றுக்கு இந்த ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. அதனால தான் வாங்கி வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். முடி வந்து நல்லா வந்து சிக்கு எடுத்துகிட்டு சீவணும்னு வச்சுங்க, அடியில் இருக்க ஒட்டு முத கொண்டு வந்துடும். சப்போஸ் சிக்கோட சீவிட்டிங்கன்னா அந்த கம்பி லைட்டாக வளைஞ்சிரும். அதுக்காக தான் நல்லா வந்து சிக்கு எடுத்துகிட்டு வந்து சீவ சொல்கிறேன். எந்த அளவுக்கு பேனு ஒட்டு ஈரெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு பேன் வந்து கிடக்குது பாருங்கள். நல்லா அடியில் உள்ள ஒட்டெல்லாம் கூட வந்துடும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.